இருபத்தஞ்சு கண்ணு. எத்தனை கண்ணு?
ஆ மூணு வருஷத்துக்கு அப்புறம் இளநீ குடிக்கிறதுக்கு வந்துடணும்.
ரெண்டு நாலு.
கண்டிப்பாக வந்துடுவேண்ணா.
ஆமா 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 ஆமா.
நீங்கள் நீங்கள் கூப்பிடாதான் நான் கண்டிப்பாக வந்துடுவேன்.
நீங்களா ரெகுலராக பாரு, முத கொடுத்ததெல்லாம் வச்சுக்கிறது வேணுமா? நாலு வருஷத்துல காய்க்கிறது வேணுமா? அஞ்சு வருஷத்துல
ஹலோ மக்களே, தென்னங்கண்ணு வந்து என்ன கண்ணு? தென்னங்கண்ணு தானே?
என்ன கண்ணா? தென்னங்கண்ணு என்னண்ணா பேரு? பேரு சிரஞ்சீவி கண்ணு இருக்கு.
சிரஞ்சீவிண்ணே. சிரஞ்சீவி சார்.
ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி கண்ணு தென்னங்கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மூணே வருஷத்துல காய்க்கிறது. இன்னைக்கு மாமா வந்து வாங்க போறாரு. எவ்வளோண்ணே?
எனக்கு இரநூத்தம்பது தான், இரநூத்தம்பது முந்நூறு.
என்னண்ணே இரநூத்தம்பது ரூபாங்கிற? நான் போன வருஷம் நூறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நீ என்னம்மா சொல்ற?
போன வருஷம் தென்னங்கன்று ரேட்டு எல்லாம் கம்மி, காய் ரேட்டு. இப்போ இந்த வட்டம் தொண்ணூறுரூவா கிலோ ரேட்டு. அது நாற்பது தான் கிலோ ரேட்டு.
கிலோவா?
வெள்ளையா தேங்காய் கிலோ
தேங்காய்
ஏங்க இங்க
வாங்கிடுச்சு.
ரேட்டு கூடின உடனே
பாருங்க, கிலோ ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க தென்னங்கண்ணு. சஞ்சீவி கண்ணா, சஞ்சீவி
சிரஞ்சீவிக்கா? சிரஞ்சீவி
சரி,
சிரஞ்சீவன். ஐயோ ஐயோ ஐயோ, பேரெல்லாம் பாருங்க எப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. மூணே வருஷத்துல காய்க்கல, ஒரு ஜொட்ட மண்டையில வச்சு விட்டு போயிட்டே இருப்பேன் நான், பாத்துக்க.
பரவாயில்லக்கா.
இதுக்குன்னு தென் தென் தென்காசில இருந்து வரிய.
தென்காசியில இருந்து வந்திருக்கேன். ஆமாக்கா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதிமூணு
ஆமா. ஆ
ஏய் எத்தனை கண்ணு வாங்குறது?
வருஷமா வரேன்.
எத்தனை கண்ணு வாங்குறதுன்னு தோப்புல வச்சுட்டியா?
ஓப்பு வைக்கிறதுக்கு தான் ஒரு வருஷம் நான் வாங்குறதுக்கு தான் வைக்கணும்.
ஆ எத்தனை கண்ணு வேணும்?
ஆ செலவு பண்ணுறதுக்கு காது வாங்கினா பொழைக்கிறதுக்கு தென்னை கண்ணு வாங்கக்கூடாதான்.
ஆ
ஆ இந்த இருபத்தஞ்சி கன்று எடுத்து வை,
இளநியாவும்
ஆ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கண்ணு கொடுங்க.
இருபத்தஞ்சி கன்று எடுத்து வை. பார்த்து ரேட்டு கேள வரேன்.
சரிக்கா.
இந்தாண்ணே ஒரு கன்று கொடுண்ணே, வாழ்த்து கொடுண்ணே,
இந்த வாழ்த்தி
இந்தாங்கக்கா.
வாழ்த்து கொடுங்க.
நல்லபடியா.
ஆ வாங்கி.
நீனு வேணாம்.
அண்ணன் ரொம்ப போர்ஸ்ல இருக்காரு.
ஆ ஆமாம், இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ கூட எடுத்து எடுத்து வேணாம், எடுத்து வேணாம்.
Thank you thank you. மத்த இங்க பாருங்க தொட்டாசினிங்கி, இங்க பாருங்க தொட்டாசினிங்கி பாருங்க.
சுடால் ரைஸ் நீங்க.
ஏங்க நம்ம காடு கரையில விளையிற தொட்டாசினிங்க கூட வந்து இப்ப மக்கள் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. தொட்டாவே சினிங்கிருச்சு பாருங்க.
ஏ அடே அவுத்திக்கீரா?
அதில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது.
ஆ அவுத்து கீரை இல்லடியே, அகத்து கீரை.
அகத்திக்கீரா? ஆ அபுத்தி அகத்திக்கீரையா?
அவத்து கீரை இல்ல, அகத்து கீரை.
ஆ
இது என்னென்ன கண்ணு?
குரோட்டன்ஸ் அழகு செடி.
புரோட்டன் அழகு செடி.
அழகு செடி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது என்ன பூனை?
இது கந்திஷ்டி கல்லிக்கா.
முக்கியமா மக்களே, ஊர் மக்கள் பூரா என் மேல கண்ணா இருக்குது. அதனால திருஷ்டி கழிக்கிறதுக்கு இந்த ஒரு பூ வாங்க போறேன்.
செவ்வாழையானே? வாழையா? செவ்வாழை, செவ்வாழை இருக்குது.
ஆ செவ்வாழை இருக்குண்ணே. செவ்வாழை இருக்குது, பெரம்புட்டி இருக்குது,
செவ்வாழைய வாங்குமாமா.
செவ்வாழை வாழ்றதுக்கு செவ்வாழை
பெரம்புட்டி இருக்குது. இது பிரியாணி இலைக்கா, ரொம்ப இலம்பாங்களா பிரியாணி இலை.
ரொம்ப இலை.
ஆமாம்.
ஆ சாரி.
வாடா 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 வாடா.
ஹலோ மக்களே, நான் ஒரு தடவை வந்து நான் வந்து தேக்கடிக்கு போறப்ப பாத்தீங்கன்னா இந்த இலைகளை நான் வந்து பார்த்தேன். லைட்டா கொஞ்சோண்டு
ஆ
ஆ பா எடு எடு
எடுக்கவா?
ஏய் வாங்கடா வாங்கடா, இந்த தென்னங்கன்று எடுத்து வைங்கடா அங்கிட்டு.
எடுக்குங்க.
வாங்கடா வாங்கடா.
இது இது என்ன இலை சொன்னீங்க?
பிரியாணி இலைக்கா, ரொம்ப இலம்பாங்க, பெருசு இலம்பாங்க.
பிரியாணி இலை. பிரியாணி இலைய பாருங்க. இது வந்து கொஞ்சம் ஆ
ஏய் ரெண்டு ரெண்டு அங்க கொண்டு வைக்கணும்டா,
அது சும்மா எடுக்கு,
இல்ல இல்ல பிச்சிடாத, விக்கிறது
கார் ரூம் வைக்கணும்டா.
சும்மா அது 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விக்கிறது.
ஏ என்ன எடுத்துக்கொண்ணா?
அது மாதிரி துளசி ஒன்று இருக்குக்கா.
ஆஹா, மாங்கன்னு, தென்னங்கன்னு, முல்லைப்பூ கண்ணு, எல்லா கண்ணுமே
ஏ இரு இரு, அவரு எடுத்துட்டோம்.
இது துளசிண்ணே.
இருக்கு.
இந்தா
கொய்யா கண்ணு, மத்தபடி என்னன்னு.
இது ஒரு துளசி, இதை சாப்பிட்டு பாருங்கக்கா. விக்ஸு துளசி.
நான் வேணாம், இதை எடுத்துக்கொண்ட பழங்க கொண்டு வைக்கிட்டான்.
இது என்ன கண்ணு? இது என்னது?
அது விக்ஸு துளசிக்கா, சாப்பிட்டு பாருங்க. கால்சியம் டைமாக இருக்கும்.
ஏ வாங்கிட்டு போகணும், அங்கே கொண்டு கார் ரூம்ல உரி விட்டுறாத.
ஆஹா பாப்பா, ஹால்ஸ் முட்டாய் துளசி எந்த கண்ணுல அடிப்பிச்சாரு?
ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு போ.
அண்ணன் அங்கிட்டு இருக்குக்கா.
ஏ
ராஜே
அது எல்லாமே இயற்கை செடிக்கா,
பிக்காதீங்கடா.
ராஜே, தென்னங்கண்ணை கொண்டு அங்கே வைக்கிறான், அங்கே கொண்டு ரூம்ல வைக்கிறான்.
மூலிகை செடி தான், மருத்துவ குணம்.
ஆஹா, எவ்வளவு ஒரு அமிர்தமா இருக்கு அந்த இது.
ஏய் இந்த தென்னங்கன்று பாருப்பல எத்தனை நீ என்னைக்குப்பா? இந்த ஏ வாங்குறாங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்க வா.
இந்த ரூம்ல இல்ல, வாங்க. இந்த இது நீ ரெண்டு கையில இப்படியே கொண்டு அங்க அவங்கள்ட்ட கூட இந்தா அவங்கள்ட்ட கூட இருபத்தஞ்சு வேணும். ஆமா,
இருபத்தஞ்சு கண்ணு. எத்தனை கண்ணு?
ஆ மூணு வருஷத்துக்கு அப்புறம் இளநீ குடிக்கிறதுக்கு வந்துடணும்.
கண்டிப்பா வந்துருவாண்ணா.
ஆமா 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 ஆமா.
நீங்க நீங்க கூப்பிடாலும் நான் கண்டிப்பா வந்துருவேன்.
நீங்களா ரெகுலரா பாரு, முத கொடுத்ததெல்லாம் வச்சிருக்கிறான். எத்தனை கொண்டு போறீங்க?
ஓட்டு ஓட்டு.
நாலு கொண்டு போறேன்.
ஆ
மாமா ஏழு மாமா
எங்கண்ணா வைக்கிறது?
அவங்க கார் ரூம்ல வச்சுட்டு வா.
ஏழு எட்டு
இந்த நீ கொண்டா.
ஏ இந்தாடா, ஏய், கனகண்ணா ரெண்டு கண்ணு வாங்கு.
வாடா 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 வா கணக்கு அதை வாங்கு.
வா வா.
ஓ
இந்தா.
ஆ இந்த கணக்கிட்ட வாங்கி கொடு.
எத்தனை கண்ணு மாமா?
இருமா நீ போமா, உன் வேலை என்னமா அதை பாருமா.
மாமா எத்தனை கண்ணு?
பத்து
இது எத்தனை கண்ணுப்பா? இது கேட்டா
பதினொன்று
பரவாயில்லண்ணே, குடுண்ணே. நல்லா வேண்டி குடுண்ணே.
கண்டிப்பா.
பன்னெண்டு
ஆ எந்த வாடா. ஏய் நடுவுல எந்திரா சின்னவனே.
ஏய் வா வெளில வாடா வாடா வாடா.
பன்னெண்டு
பாத்ரூம் தண்ணிய போய் எதுக்குடா குடிக்கிற?
நல்லா பிள்ளை தேங்கு தண்ணி அவனுக்கு நான் கிறுக்கணா நீ போட. இதனாலதான் பாத்ரூம் தண்ணியா
போய. இன்னும் வர சொல்லு, பயலுகளை வர சொல்லு.
நான் நான் கொடுக்குறேன் கவரியா.
பதிமூணு பதினாலு
முதல்ல நொ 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 நொ
பதினஞ்சு கையில் வச்சுக்கூட பதினஞ்சு.
ஆட்டோ கரெக்டா ஆட்டோ அவுத்துடாம
ப- பதினஞ்சாமா?
ம் கையில் வச்சுக்கூட பதினஞ்சு. இது பதினாறு.
ஆட்டோ கட்டினா போகுது. போய் அப்பதான் வைக்கிறாங்க. நொ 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 நொன்னு இருக்குது.
மாமா அங்கே வச்சு அங்கே வச்சு கதை போட்டுனா வேலை முடிஞ்சுச்சு.
ஓ
கொண்டு போக சொல்லுங்க. ஆடு கண்டிப்பாக எடுத்துரும்.
பதினஞ்சு.
பதினாறு. ஆ ரைட்டு.
ஏ வாங்கடா.
பதினெட்டு
இந்தா. கீழே போய் டொம்முல்லாம் போடக்கூடாது, சரியா?
இருபது
எத்தனை மணி கேட்டாரு?
இருபது இருபத்தி ரெண்டு. மாமா இருபத்தஞ்சு கேட்டுச்சு.
இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு.
ம்
அப்படியே
நீ கொஞ்சம் பார்த்து விலைய போட்டுக்க என்ன?
குறைச்சாங்க போடுறேன், கூடலாம் போட மாட்டேன்.
ஆ சரி, வா சாமி. வாடா கரண்ட் மேல வெள்ளை சட்டை இருக்காதான்.
நான் இன்னும் நான் இன்னும் ஒரு கன்று கொடுக்கணும்ண்ணா.
அது கரெக்டா ஆயாட்டம்னு சொல்றேன்ல. ஓ ஆயாட்டங்கிறது கரெக்டா ஆயாட்டமே இருக்கேன்.
ஆ
அப்படியே ஆயி எங்க இந்த மாவா பெரிய மாவா ஒரு வேலை செய்யும் பாப்பா அப்படிங்க. வாடா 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 வாடா. ஏய் அது கண்ணு அந்த கொண்ணு.
இது என்னதுனாக்கா இந்த டீ போடுதாங்களா,
இருபத் ஆ
ஆ
இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
இந்த இது பண்ணி லெமன் டீ போடுதாங்களா, அது
ஆமா, அதான்.
ஆ
ஆமாம்மா, லெமன் டீ. இதெல்லாம் நான் தேக்கடியில
லெமன் கிராஸ் இது ஒரிஜினல்.
எத்தனை எத்தனை அண்ணா கொடுத்தீங்க?
இது மொத்தம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு
லெமன் கிராஸ்.
இருபத்தி நாலு தான் இருக்கா?
அடுத்த வாரம் கொண்டு
அப்ப இ- ஒரு கண்ணு சேர்த்து கொடு.
போகிறேன்.
ஏதாவது வேற கண்ணு.
வேற கண்ணு அது என்ன ரேட்டு இது என்ன ரேட்டு தானே?
இல்லை இல்லை, அது நான் தனியாக கொடுக்குறேன்.
அது நீங்க வேற எனக்கு கலர் மேலே வைக்கிறதுக்கு அதுக்கு ஃப்ரீயா கொடுங்க.
அக்காவுக்கு வந்து அன்பளிப்பு.
இந்த அன்பளிப்பு
ஆமாம், நீங்கள் கேட்டீங்களா கந்திஷ்டி கல்யாணம் அதுக்கு.
என்ன இது என்ன இது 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 கொண்டு இந்த கலர்
ஆளு இருபத்தி மூணு கண்ணு இருக்கு. இருபத்தி மூணு கண்ணு இருக்கு.
இருபத்தி மூணா பாரு, நல்லா இருக்கும்.
ஆளு
மொத்தம் இருபத்தி நாலு இருக்குங்க.
இந்த தொட்டிக்கிட்ட வச்சிருவா சாமி, இந்த படிக்கிட்ட
இருபத்தி மூணு தான் இருக்கு.
இந்த அது நீ
ஒன்று ஒன்று ரெண்டு வேணுமா?
படிக்கிட்ட இடம் இருக்கான்னு பார்த்து வச்சுட்டு வா.
அதுக்கே கொடு, அதுக்கே கொடு.
இந்தாங்க,
ஆமாம் ஆமாம், ப்ளீஸ் மாமா, எனக்கு ஒரே ரோஸ் செடி மட்டும் வாங்கி கொடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
எது வாங்கி எதுக்கு அது எதுக்கு வேணும்னு சொல்லுமா.
ஏதாவது ஒன்று எடுங்க, ஏதாவது ஒன்று எடுங்க. அனுசியா ஒரு ரோஸ் கன்று எடு.
நான் எடுத்து தரேங்க.
ரோஸ் கண்ணே இல்ல.
ஆமா, நீ இப்போதைக்கு வளர்றது மாதிரி வைமா, அப்புறம் ரோஸ் எடுத்துக்கோ.
பன்னீர் ரோஸ் தாங்க.
அதான் அதான் அதான்.
ரோஸ் எல்லாம் கொட்டுதுமா நம்ம வீட்டுக்கு தாங்கல.
ஆமாம், ஒரு தொட்டி சும்மா இருக்கால அப்பா மாமா சும்மா.
நம்ம ரோஸை தவிர வேற வையே, வேற அழகுக்கு வையே.
வேற என்ன வைக்கிறது? வேற எதாவது எடுங்க.
அது ரோஸு வேணாண்ணே.
வேண்டாம்,
இல்லை
சரி, வேற ஏதாவது எடுங்க.
இது எடுத்தது, இது எடுத்தது முள்ளு செடி எடுத்த
இப்போதைக்கு கிளைமேட் சரியில்லை. இல்லை இல்லை, அது அழகுக்கு இப்போதைக்கு வைக்கிட்டோம்.
ம்,
உனக்கு நம்ம அப்புறம் நான் வேற வாங்கிட்டு வந்து உண்டு பண்ணி தரேன். நீங்கள் இதே எடுத்து இதே வைக்கலாமா?
அடுத்த வாரம் கொண்டாந்து தரேங்க ரோஸு.
அதை நீங்கள் ஒன்று எடுத்துட்டீங்களே.
ஒன்று எடுத்து
இல்லை வேற ஏதாவது எடுங்க.
ஆளு சி இந்த எடுத்த இல்ல ஜாதி எடுத்த ஜாதி பூ.
இரு வாங்க, நான் பாக்குறேன்.
அதுக்கு மாமாவுக்கு வேணாம், அவன் வாங்கினது வாடுது.
வெத்தலை பொடி எது வேணுமாக்கா? வெத்தலை வெத்தலை கொடியா போகிறது மாதிரி எதுவும் உங்களுக்கு இது பண்ணுவாங்கண்ணே.
வெத்தலை அது கொஞ்சம் இடம் சரி.
இப்ப ஒண்ணு எனக்கு புடுங்கி கொடுத்தீங்களே, இந்த இந்த இதை கொடுங்க.
ஆமாம், துளசிக்கா, துளசி துளசி அது சளிக்கெல்லாம் சாப்பிடுறது, குழந்தைகளை சாப்பிடக்கூடியது.
இது வந்து இது எதுக்கு நான் யூஸ் பண்றது? சளி சளி
ராஜு வேற என்ன வேணும்?
துளசி மிட்டாய் சாப்பிடுறது.
அதானே.
அந்த காய்ச்சாலும் நம்மளுக்கு நோய் இல்லை.
வேற ஏதோ ஒரு
இது வந்து இயற்கையாக நம்ம வர்றது.
எத்த எத்த ஆஃப் பண்ணிடவா போடவா த சாதனாத்த?
இதான் இது இருக்கு.
ஏய் ஓ தானே என்ன கேட்குது அது தானா
கிழங்கு மாதிரி வேறு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன மரம்? இதுதான்
இல்ல இல்ல அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்போதைக்கு நம்ம சரி பண்ணிட்டு வச்சுக்கலாம்.
சரி அப்போ விடுங்க, ஓடட்டும்.
அது ராஜுக்கு ஒன்று வேணுமா? அது எடுத்து இது எடுத்து
எனக்கு ஏதாவது ஒரு செடி வாங்கி கொடுங்க, எதுனாலும் ஓகே தான். சரி ஓகே.
உள்ள வச்சுக்கலாம்.
ம் ம்
உள்ள ரூம்ல வச்சிடலாம்.
அது நல்லா இருக்குங்க, புரோட்டீன்ஸ்
ம்.
ஆள் சுத்தாயிடி.
அழகு இது என்ன வெத்தலை கொடியா?
எவ்வளோண்ணா அது?
அது எடுங்க கொடுத்து ஆனா இது வெத்தலை கொடி தானே?
அண்ணா வீட்டுக்குள்ளே வைக்கலாமாண்ணா இல்லை வெளியே தான் வைக்கணுமா?
வீட்டுக்குள்ள வைக்கிறது வந்து வெயில் அப்பப்போ லேசாவது படணும்.
படணுமா?
இதா வெளியில வைக்கணுமா?
பட்டாதான் நல்லா இருக்கும். வெயில் பட வெயில் பட்டு படணும்.
சரி அப்போ
பட்டா நல்லா
அது வீட்டுக்குள்ள வைக்கிறது வேணும்.
ஸ்டெப்பில் வச்சிடலாம்.
இருக்கும். வீட்டுக்குள்ள வைக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து
ஒன்று கொடுங்க, அது வீட்டுக்குள்ள வைக்கணும்.
எப்பா மாங்கன்னு ஒண்ணு வாங்குப்பா.
ம்
நல்லா நல்லா உருண்டே வரும் தண்ணி.
ஆமா வாங்க.
அம்மா அதே வச்சுக்கலாமாம்மா, அதை வச்சு.
சரி பிடி.
லட்சத்தி இருபத்தி நாலு
ஆனா இது என்ன இது
இந்த இந்திராய ஆளு.
ஆள் இருபத்தி ஆறு இருக்கா?
ஏ வாங்கிக்கிறேன்.
செம்மரம் செம்மரம்.
இந்த அந்த கண்ணையும் வாங்குடா வாங்குடா.
ம்
இருபத்தாலு இருபத்தி நாலு
இங்க கொண்டா. அதை என்ன அழகுக்கு வைக்கிறதா உள்ளுக்குள்ள?
மாங்கு கொய்யா அப்புறம் கொண்டு வர.
ஏனே இங்க கொண்டா, இங்க கொண்டா.
ஆமாக்கா, நல்லா இருக்கும். இப்போ புரோட்டன்ஸ் இந்தா இருக்குல்ல, அந்த பஸ் உருண்டையாக இருக்கும்.
ஆ நமக்கு ரெண்டு வாங்கியிருக்கேன்.
ஆ இங்க பாருங்க மக்களே, இப்ப வந்து தென்காசில இருந்து அண்ணே உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நேற்று அடிச்சும் இதை திங்க. ராஜுக்கா, தங்கராஜ்.
தங்கராஜ். தங்கராஜ் வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து நாங்க இருபத்தஞ்சு தென்னங்கன்று வாங்கியிருக்கோம். மத்தபடி இந்த அழகு செடியெல்லாம் ஒரு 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 நாலஞ்சு இது வாங்கியிருக்கோம் நாங்க. ரொம்ப நன்றி தங்கராஜ் அண்ணே. இப்படி போயிட்டு இப்படி வரவங்களா நீங்க எல்லாத்தையும் வித்தரணும், சரியா?
சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஓகே, நன்றி.
எங்க வச்சு வந்துடுறேன்.
பாப்பா கட் பண்ணிடு.
துளசி.